அறிமுகம். அன்புள்ள பக்தர்களே, இன்று நம் பயணம் ஒரு அரிய, அற்புதமான, வழக்கமாக பலருக்கும் தெரியாத விநாயகர் வடிவத்தைக் காண்கிற உச்சிஷ்ட கணபதி ஆலயத்திற்கு. விநாயகரின் 32 ரூபங்களில் மிகவும் மர்மமும் தாந்திரிக சக்தியுமாக கருதப்படுவதுதான் உச்சிஷ்ட கணபதி. புராண வரலாறு. உச்சிஷ்டம் என்றால் சாப்பிட்ட பின் மீதமிருப்பது என்று பொருள். ஆனால் இங்கே அதற்கு ஒரு ஆழமான தத்துவப் பொருள் உண்டு. இந்த வடிவத்தில் விநாயக அறிவு, ஆசை, ஆன்மீகம் மூன்றையும் இணைக்கும் சக்தியாக விளங்குகிறார். தந்திர நூல்களில் உச்சிஷ்ட கணபதி ஒரு தாந்திரிக வழிபாட்டு மந்திரமூர்த்தி. அவரை வழிபடுபவர்கள் தங்களின் அடக்க முடியாத ஆசைகள், மனச்சஞ்சலம், பயம் ஆகியவற்றை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும் என்று நம்பப்படுகிறது. தெய்வத்தின் உருவம். இந்த உச்சிஷ்ட கணபதியின் சிறப்பு. விநாயகர் அரைகுறை உடையுடன் இருக்கிறார். தம் வலது பக்கத்தில் தெய்வீக சக்தி வடிவான சக்தியுடன் அமர்ந்திருப்பார். கையில் மணிக்கொம்பு, மாடலம்பழம், வள்ளி, கந்தம் போன்றவை இருக்கும். இந்த உருவம் ஐக்கியம், புற உலகமும் உள் ஆன்மீகமும் ஒன்றாகும் என்ற உண்மையை சுட்டுகிறது. ஆலயத்தின் இருப்பிடம். இந்த உச்சிஷ்ட கணபதி ஆலயம் தமிழ்நாட்டில் மிக சில இடங்களில் மட்டுமே அறியப்படுகிறது. சிலர் மதுரை அருகிலுள்ள தாந்திரிக ஆலயங்களை சொல்வார்கள், சிலர் காஞ்சிபுரம் திசையில் வழிபடும் சிறப்பு ஆலயங்களை சொல்வார்கள். மேலும் இவ்விநாயகர் வடிவம் நேபாளம், அசாம், வாரணாசி போன்ற வட இந்திய தாந்திரிக வழிபாட்டுத் தலங்களிலும் காணப்படுகிறது. சிறப்பு வழிபாடு. அடக்க முடியாத ஆசைகள், மனக்கலக்கம், திருமணத் தடைகளை நீக்குவதற்காக பக்தர்கள் வழிபடுவார்கள். இங்கு வழிபடும்போது சிவசிவா என்னும் மந்திரங்கள், கணபதி மந்திரங்கள் ஜபிக்கப்பட வேண்டும். பொதுவான விநாயகர் ஆலயங்களில் போல இல்லாமல் இங்கு தாந்திரிக முறையில் அர்ச்சனை நடைபெறும். பக்தர்கள் அதிகமாக நவராத்திரி, சங்கடஹர சதுர்த்தி, கணேஷ் சதுர்த்தி நாட்களில் வழிபாடு செய்கிறார்கள். பண்டிகைகள் மற்றும் மரபுகள். சங்கடஹர சதுர்த்தி அன்று உச்சிஷ்ட கணபதிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். பல தாந்திரிக வழிபாட்டாளர்கள், சித்தர்கள், ஆன்மீக தேடுபவர்கள் இங்கு வந்து தவம் செய்துள்ளனர். இங்கு சாமானிய மக்களைக் காட்டிலும் குரு பரம்பரை வழிபாடு முக்கியமாக போற்றப்படுகிறது. ஆன்மீக செய்தி. உச்சிஷ்ட கணபதி நமக்கு சொல்லும் ஆன்மீக பாடம். வாழ்க்கையில் ஆசைகளை கைவிடாமல் அதை நேர்மறையான சக்தியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆன்மீகமும் பொருளாதாரமும் இரண்டும் சமநிலை கொண்டால்தான் முழுமையான வாழ்க்கை கிடைக்கும். கையில் உள்ளதை வெட்கப்படாமல் அதையே தெய்வமாக காண்பதே உண்மையான பக்தி என்பதை இவர் உணர்த்துகிறார். அன்புள்ள பக்தர்களே, உச்சிஷ்ட கணபதி ஆலயத்தின் தனித்துவம், அதன் தத்துவம், அதன் வழிபாட்டு மரபு இவை அனைத்தும் விநாயகரின் பிற வடிவங்களிலிருந்து வெகு வித்தியாசமானவை. வாழ்க்கையில் தடைகள் மட்டுமல்லாமல் மனதின் உள்பிணைப்பு, ஆசைகள், பயங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தும் சக்தி உடையவன் இவர். ஆகையால் ஒருமுறை நீங்கள் வாய்ப்பு கிடைத்தால் உச்சிஷ்ட கணபதியை தரிசித்து உங்கள் வாழ்வின் ஆசை, ஆன்மீகம் இரண்டுக்கும் சமநிலை கொண்டு வர வேண்டுகிறேன்.